Hello friends, praise the Lord. நம்ம சுற்றி இருக்கிற எல்லாரும் ஒரு பாவம் செய்வது நிமித்தமாய் அந்த பாவம் சரின்னு ஆயிடாது. எல்லாரும் அந்த ஒரு பாவத்தை செய்தாலும், எல்லாரும் அநீதியாக வாழ்ந்தாலும், அவர்கள் மத்தியில் கர்த்தர் நம்மளை நீதிமான்களாக இருக்கதான் நம்மளை அழைச்சிருக்கிறாரு. ரெண்டு பேதுரு ரெண்டு ஒம்பது போட்டிருக்கு, கர்த்தர் தேவ பக்தி உள்ளவர்களை சோதனையிலிருந்து ரட்சிக்கிறார். ஸோ நம்ம கர்த்தருக்குள்ள தேவ பக்தியாக இருந்தால் கர்த்தர் எவ்வளோ பெரிய பாவ சோதனை நம்ம சுற்றிலும் வந்தாலும் அவர் நம்ம ரட்சிப்பார். ஸோ இப்போ நம்ம சுற்றிலும் எல்லாரும் பாவம் தான் செய்கிறாங்க, எல்லாம் அநீதியாக வாழ்கிறாங்க. இவர்கள் மத்தியில் எப்படி நம்ம வாழணும் அப்படின்னா, ரெண்டு பேதுரு ரெண்டு எட்டில் லோத்து அப்படி ஒருத்தர் குறித்து வாசிக்கிறோம். இவர் இருக்கிற இடத்துல இவரை தவிர மற்ற எல்லாரும் பாவம் செய்கிறாங்க. அவரை ஓரின சேர்க்கை பாவம், எல்லா கொடிய பாவங்களும் அங்கே இருக்குது. ஆனால் அதன் மத்தியில் இவர் எப்படி ரியாக்ட் பண்ணுறாரு அப்படின்னா, அந்த ரெண்டு பேர் ரெண்டு எட்டில் போட்டிருக்கு, நாள்தோறும் அவர்களுடைய அக்கிரமங்களை கண்டு கேட்டு நீதி உள்ள தன்னுடைய இருதயத்தில் வாதிக்கப்பட்டிருந்தார். ஸோ நம்மளை சுற்றிலும் எல்லாரும் பாவம் செய்யும் போது நம்ம அதை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. இல்லைன்னா எப்படி இருந்தாலும் இவங்களும் அழிய தானே போகிறாங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் நம்ம இருதயத்தில் வாதிக்கப்படணும். நம்ம வாதிக்கப்பட்டு அவங்களுக்காக செபிக்கணும். இதுக்கு தான் கர்த்தர் நம்மளை அழைக்கிறார். நம்ம சோதனை தப்பணும் அப்படின்னா சோதனையில் மாட்டிட்டு இருக்கவங்களுக்காக நம்ம செபித்து என்ன பண்ணணும், அவர்களுக்காக இருதயத்தில் வாதிக்கப்பட்டு நம்ம செபிக்க கர்த்தர் நம்மளை அழைக்கிறார். God bless you.